அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிரிசைடிங் ஆஃபீஸர் ஜோனல் ஆஃபீஸரிடம் ஒப்படைக்க வேண்டிய மிக முக்கிய படிவமான Form seventeen C account of votes recorded எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். முதலாவதாக Election to House of the People, Legislative Assembly of the State அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு ஃப்ரம் டேஷ் கான்ஸ்டியூன்சி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு number and name of the polling station அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்குச்சாவடியோட எண் மற்றும் பெயர் எழுதிக்கோங்க. அடுத்ததாக identification number of the voting machine used at the polling station அப்படிங்கிற இடத்துல கண்ட்ரோல் யூனிட் அப்படின்னு கொடுத்து ஒரு டேஷ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ட்ரோல் யூனிட்டோட யூனிக் ஐடி எழுதிக்கோங்க. அதன் பிறகு பேலட்டிங் யூனிட் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டேஷ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல முதலாவது பேலட்டிங் யூனிட்டோட யூனிக் ஐடி கமா இரண்டாவது பேலட்டிங் யூனிட்டோட யூனிக் ஐடி, இது போல் எத்தனை பேலட்டிங் யூனிட் பயன்படுத்துகிறீங்களோ அதனுடைய யூனிக் ஐடியை கமா போட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது விவிபேட் அப்படின்னு போட்டு ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விவிபேட்டோட யூனிக் ஐடியை எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் முதலாவது சீரியல் நம்பரில் total number of electors assign to the polling station அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு எத்தனை ஓட்டர்ஸ் அசைன் பண்ணியிருக்காங்களோ இடிசியோடு சேர்த்து மொத்தமாக எழுதிட்டு ப்ராக்கெட்டில் மார்க்டு காப்பி ஆஃப் எலக்டர் ரோலில் இருக்கக்கூடிய வாக்காளர்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நீங்கள் இடிசி எத்தனை பேர் எழுதியிருக்கீங்களோ அவங்களுடைய எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. அதன் பிறகு total number of voters as entered in the register of voters form seventeen A அப்படிங்கிற இடத்துல செவன்டீன் ஏ ரிஜிஸ்டரில் எத்தனை வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட வந்து அவர்களுடைய விவரங்களை செவன்டீன் ஏ ரிஜிஸ்டரில் என்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. அடுத்து மூணாவது சீரியல் நம்பரில் number of voters deciding not to record votes under rule forty nine O அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்பொழுது இது குறித்து பார்க்கலாம். வாக்களிக்க வந்த ஒருவர் அழியாத மை வைத்துக்கொண்டு செவன்டீன் ஏ பதிவேட்டில் பதிவு செய்த பின்னர் வாக்களிக்க விரும்பவில்லை என்றால் செவன்டீன் ஏ பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் ரெஃப்யூஸ்டு டு ஓட் என எழுதி பிரசீடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும். இது போன்று வாக்களிக்க யாரும் மறுக்கவில்லை எனில் அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து நான்காவது சீரியல் நம்பரில் number of voters not allowed to vote under rule forty nine M அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்பொழுது ரூல் ஃபார்ட்டி நைன் எம் குறித்து பார்க்கலாம். ஃபார்ட்டி நைன் எம் ரூலின் படி வாக்களிக்க வந்த ஒருவர் அழியாத மை வைத்துக்கொண்டு செவன்டீன் ஏ பதிவேட்டில் பதிவு செய்த பின்னர் வாக்களிக்காமல் வாக்குப்பதிவு ரகசியத்தை மீறும் வகையில் செயல்பட்டால் அவரை வாக்களிக்க அனுமதிக்காமல் வெளியில் அனுப்பிவிட வேண்டும். செவன்டீன் ஏ பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் voting procedure violated, not allowed to vote என எழுதி பிரசீடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும். இது போன்று யாரும் வாக்குப்பதிவு ரகசியத்தை மீறும் வகையில் செயல்படவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது சீரியல் நம்பரில் test vote recorded under rule forty nine M A D required to be deducted அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
தற்பொழுது ரூல் ஃபார்ட்டி நைன் எம்ஏ குறித்து பார்க்கலாம். ஃபார்ட்டி நைன் எம்ஏ ரூலின் படி வாக்காளர் ஒருவர் தான் அளித்த வாக்கு தான் விரும்பிய வாக்காளருக்கு பதில் வேறு ஒரு வாக்காளருக்கு விழுந்ததாக விவிபேட் கருவியில் தோன்றுவதாக தெரிவித்தால் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் அவரிடம் ஒரு எழுத்துப்பூர்வமான உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு மீண்டும் செவன்டீன் ஏ பதிவேட்டில் பதிவு செய்து முகவர்கள் முன்னிலையில் அவரை மறுபடியும் வாக்களிக்க அனுமதிக்கலாம். அவர் குற்றச்சாட்டு தவறு எனில் செவன்டீன் ஏ பதிவேட்டில் அந்த பதிவிற்கு நேராக டெஸ்ட் ஓட் என எழுதி வாக்காளரின் கையொப்பம் பெறப்பட வேண்டும். பிரிசைடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும். அவரது குற்றச்சாட்டு சரி எனில் வாக்குப்பதிவினை நிறுத்தி தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு தெரிவிக்க வேண்டும். இதுபோல டெஸ்ட் ஓட் வருவதற்கு வாய்ப்பு மிக குறைவு என்பதால் அந்த இடத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. அதே போல் total number of test votes to be deducted அப்படிங்கிற இடத்துல டெஸ்ட் ஓட் யாரும் போடல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நில் போட்டுக்கோங்க. அதே போல் serial number of electors in the form seventeen A அப்படிங்கிற இடத்துலையும் நில் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதே போல் பி சீரியல் நம்பரில் candidates for whom test votes cast அப்படிங்கிற இடத்துல டெஸ்ட் ஓட் வராத பட்சத்தில் அந்த இடத்துல serial number, name of the candidate, number of votes அப்படிங்கிற இடத்துல எல்லாமே நில் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து ஆறாவது சீரியல் நம்பரில் total number of votes recorded as per voting machine அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் யூனிட்டில் வந்து எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்கோ அந்த எண்ணிக்கை இங்கே போட்டுக்கோங்க. அடுத்து ஏழாவது சீரியல் நம்பரில் six equal to two minus three minus four அப்படி வருதான்னு பாருங்கள். சிக்ஸ் அப்படிங்கிறது total number of votes in electronic voting machine, two அப்படிங்கிறது number of votes entered in seventeen A register, three அப்படிங்கிறது ஃபார்ட்டி நைன் ஓ, ஃபோர் அப்படிங்கிறது ஃபார்ட்டி நைன் எம். இதெல்லாம் மைனஸ் பண்ணும்போது டேலி ஆச்சுன்னா yes it tallies, no discrepancies noticed அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து எட்டாவது சீரியல் நம்பரில் number of voters to whom tendered ballot papers were issued under rule forty nine B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்பொழுது ரூல் ஃபார்ட்டி நைன் பி குறித்து பார்க்கலாம். வாக்காளர் ஒருவரின் வாக்கினை ஏற்கனவே எவரேனும் பதிவு செய்து விட்டதாக தெரிய வந்தால் வாக்களிக்க வந்தவரின் ஆவணங்களை சரிபார்த்து அதன் அடிப்படையில் இவர்தான் உண்மையான வாக்காளர் என நிரூபணமானால் அவருக்கு ஆய்வுக்குரிய வாக்குச்சீட்டு வழங்கி அதில் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். இவரை இவிஎம்மில் வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. மேலும் இவர் வாக்களித்த விவரத்தினை செவன்டீன் ஏ பதிவேட்டில் பதிவு செய்யக்கூடாது. செவன்டீன் பி படிவத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவான வாக்குச்சீட்டை டெண்டர்டு ஓட் கவரில் தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற வாக்காளர்கள் எவரும் டெண்டர்டு பேலட் பேப்பர் பயன்படுத்தி வாக்களிக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது சீரியல் நம்பரில் number of tendered ballot papers அப்படின்னு கொடுத்துட்டு ரிசீவ்டு ஃபார் யூஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திற்கும் இருபது டெண்டர்ட் பேலட் பேப்பர் வழங்கப்படும். ரிசீவ்டு ஃபார் யூஸ் அப்படிங்கிற இடத்துல இருபது அப்படின்னு போட்டுட்டு எந்த சீரியல் நம்பர்லேருந்து எந்த சீரியல் நம்பர் வரைக்கும் ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. இஷ்யூடு டு எலக்டர்ஸ் அப்படிங்கிற இடத்துல இது நீங்கள் வழங்கியிருந்தீங்கன்னா அதனுடைய விவரத்தை அங்கே போட்டுக்கோங்க. டெண்டர்ட் பேலட் பேப்பர் வழங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நில் அப்படின்னு போட்டுக்கோங்க.
அடுத்தது not used and returned அப்படிங்கிற இடத்துல எத்தனை டெண்டர்ட் பேலட் பேப்பர் பயன்படுத்தாமல் இருக்கீங்களோ அதனுடைய எண்ணிக்கையும் அதனுடைய சீரியல் நம்பரும் போட்டுக்கோங்க. அடுத்து பத்தாவது சீரியல் நம்பரில் அக்கௌண்ட் ஆஃப் பேப்பர் சீல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முதலாவது சீரியல் நம்பரில் paper seal supplied for use அப்படிங்கிற இடத்துல எத்தனை க்ரீன் பேப்பர் சீல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அதனுடைய எண்ணிக்கையை போட்டுட்டு சீரியல் நம்பர் ஃப்ரம் அப்படிங்கிற இடத்துல அது எந்த சீரியல் நம்பரில் ஸ்டார்ட் ஆகி எந்த சீரியல் நம்பர் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை போட்டுக்கோங்க. அதன் பிறகு ரெண்டாவது சப்டிவிஷனில் பேப்பர் சீல்ஸ் யூஸ்டு எத்தனை பேப்பர் சீல் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அதனுடைய எண்ணிக்கையை போட்டுட்டு சீரியல் நம்பர் ஃப்ரம் அப்படிங்கிற இடத்துல யூஸ் பண்ண பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை போட்டுக்கோங்க. அடுத்து unused paper seals return to அப்படிங்கிற இடத்துல எத்தனை பேப்பர் சீல் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய எண்ணிக்கையை போட்டுட்டு ரிட்டர்ன் பண்ண ஏபி கிரீன் பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை போட்டுக்கோங்க. அடுத்தது நான்காவது சீரியல் நம்பரில் டேமேஜ்டு பேப்பர் சீல் அப்படிங்கிற இடத்துல எதுவும் டேமேஜ்டு ஆகவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நில் போட்டுட்டு சீரியல் நம்பர் ஃப்ரம் டு அப்படிங்கிற இடத்துல ஒரு டேஷ் போட்டுக்கோங்க. அடுத்ததாக signature of the polling agents அப்படின்னு கொடுத்துட்டு ரைட் சைடில் வந்து one two three four five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு இந்த செவன்டீன் ஏ ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணும்போது எந்தெந்த போலிங் ஏஜென்ட் இருக்காங்களோ அவங்களுடைய சிக்னேச்சர்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் டேட் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல வாக்குப்பதிவு நடைபெறும் தேதியும் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தோட இடத்தையும் எழுதிக்கோங்க. Signature of the presiding officer அப்படிங்கிற இடத்துல ப்ரிசைடிங் ஆஃபீஸரான உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுட்டு போலிங் ஸ்டேஷன் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தோட எண் போட்டுக்கோங்க. அதே போல் நீங்கள் செவன்டீன் சி படிவம் தயாரிக்கும் பொழுது உங்களது வாக்குச்சாவடி மையத்தில் எத்தனை போலிங் ஏஜென்ட் இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்கும் இதில் எந்த ஒரு தகவலும் விடுபடாமல் மாறாமல் நகல் தயாரித்து அவர்களுக்கும் வழங்க வேண்டும். ஏனெனில் வாக்கு எண்ணிக்கையின் போது அவர்கள் செவன்டீன் சி படிவம் கொண்டு வருவதால் அதில் இருக்கக்கூடிய விவரமும் நீங்கள் கண்ட்ரோல் யூனிட் ஒப்படைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விவரமும் மாறாமல் இருக்க வேண்டும். அதனால் செவன்டீன் சி படிவம் நீங்கள் பூர்த்தி செய்யும் பொழுது எத்தனை நகல்கள் தயாரிக்கிறீர்களோ அதில் அனைத்திலும் எந்த ஒரு விவரமும் விடுபடாமல் மாறாமல் இருக்க வேண்டும். நன்றி.